என்றைக்குமே தீமைக்கு விலகி நிற்கும். அப்படியானால் தீமைக்கு விலகி நிற்கும், சத்தியத்துக்கு நேராய் நடக்கும். இன்றைய கிறிஸ்தவ உலக இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சத்தியத்துக்கு எதிராக தான் நடக்கிறாங்க. ஒரு போதகர் கண்டிக்கிறார், உடனே அடுத்த ஒரு சபை ஆரம்பிக்கிறாங்க அவங்க. அப்படிதானே? அவருக்கு சாதகமா ஒரு பத்து பேர். அதாவது இன்றைக்கு பெருக்கம் என்று சொல்வதை விட பிரிவினைகள் தான் அதிகம். அவர் ஏன் கண்டிக்கிறார்? அடுத்த போதகர் கூட அவர் ஏன் கண்டித்தார் என்று கேட்பதில்லை. ஏன் வந்தாரு, என்ன பிரச்சனை கேட்கறது இல்லை. அங்கே அவருக்கு ஒரு திறந்த வாசலை அவர் வைத்திருக்கிறார். அப்படி அவங்க சொல்லுகிறாங்க. இங்கே ரெசிஸ்டன்ட், அடுத்த இடத்துக்கு போன உடனே அசிஸ்டன்ட் இல்லை. என்பார்களே, ஞானம் உள்ளவர்கள் என்றைக்குமே தன் கால்களை தீமைக்கு விலக்கி வாழ்வார்கள். Not only that, தீமைக்கு விலக்கி வாழ்வது மட்டுமல்ல, அடுத்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள், வேதம் சொல்லுகிறது, அவர்களால் ஜனங்கள் மகிழ்வார்கள். மாத்திரமல்ல, அவர்களால் ஜனங்கள் மகிழ்வார்கள். ஜனங்கள் மகிழத்தக்க அளவுக்கு அவருடைய வாழ்க்கை இருக்கும். அவர்கள் வாழ்க்கையிலே நீதி இருக்கும். நீதிமொழி புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஞானம் உள்ளவன் சுய கட்டுப்பாடு உள்ள ஒரு மனிதனாயிருப்பான். He'll be a self control man. இன்றைக்கு அநேகருக்கு அது மிக குறைந்திருப்பது வருத்தமான ஒன்று. நன்றாய் ஜெபிக்கிறார்கள், வேதம் வாசிக்கிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள், ஆனால் ஒரு சுய கட்டுப்பாடு என்பது ஒன்று இல்லை. பேச்சில் இல்லை, அவருடைய ஆகாரத்தில் கூட இல்லை. இதை நாம் பல நிகழ்ச்சிகளிலே பார்க்கலாம். நன்றாய் வளர்ந்தவர்கள் தான், ஆனாலும் they don't have a self control. கோபம் அதிகமாக வருகிறது. எதை பேச வேண்டும், எங்கு பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், யாரிடத்துல பேசுகிறோம், இது நம்மளுக்கு நமக்கு அது அது அடுத்ததா இல்லை நமக்கு அது தேவையா, இதெல்லாம் சிந்திப்பதில்லை. அதாவது சுய கட்டுப்பாடு இல்லாத மனிதர்கள் ஏராளம். இன்றைய வியாதிக்கு கூட பல காரணங்கள் உண்டு. சுய கட்டுப்பாடு இல்லாத ஒரு ஆகாரங்கள். இந்த காலை ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு பெண்ணின் தகப்பனார், வய- ரொம்ப வயது முதிர்ந்தவர், அதிகப்படியான இந்த மாமிச உணவுகள், நேற்று இரவு, இன்று காலையிலே மருத்துவமனை. என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஞானம் உள்ளவன் சுய கட்டுப்பாடு இருப்பான், ஆகாரத்தில் இருப்பான், பேச்சில் இருப்பான். ஈவன் அவன் செலவு பண்ணுகிற அந்த அவனுடைய ஒவ்வொரு காரியங்களும் அவன் ஞானம் உள்ளவனா இருப்பான். ஈவன் the expenditure. இன்னைக்கு அநேகருக்கு கடன் கடன் என்று சொல்லுகிறது காரணம் என்னவென்றால் ஒரு சுய கட்டுப்பாடு இல்லை, ஞானம் இல்லை. இப்படி செய்கிறோமே, இது இதனால் வருகிற பின் விளைவுகள் என்ன? ஆசைக்கு அளவே இல்லை. மலிவான விளம்பரங்களை பார்க்கிறது, வட்டி இல்லாத உங்களுக்கு பொருள், ஜீரோ.